ரிஷப லக்னத்துக்கு லக்னாதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் சிம்மம் என்று சொல்லக்கூடிய நான்காம் இடமான சர்த்த கேந்திர ராசியில் அமைகிறது. அதனுடன் சூரியனும் சந்திரனும் அமாவாசை யோகத்தில் அமையப்பெற்று, அதாவது விதி கதி மதி என்று சொல்லக்கூடிய மூவரும் ஒரே நேர்கோட்டு பாதையில் அமைகிறார்கள். இவருக்கு நான்காம் இடமான சௌத்த கேந்திரத்தை கரும்பாம்பு என்று சொல்லக்கூடிய ராகு விருச்சிகத்தில் அதி உச்சம் பெறுகிறார். அந்த அதி உச்சம் பெற்ற ராகு பகவான் சிம்மராசிக்கு ஐந்து கூடிய குரு பகவான் சாரம் விசாகம் நான்கு பெற்று புஷ்கரநவாம்சம் பெறுகிறார். இப்படிப்பட்டவருக்கு ராகு திசை பதினெட்டு வருஷம் ஆரம்பிக்கும் காலத்தில் பேசும் அந்த கேந்திரத்தில் ராகு நிற்க பிரபல ராஜாக்கள் சேவைகளோ வீசுகின்ற தனம் படைத்து சீமானே விதிரணையா வாழ்ந்திடுவா இன்னது கேள தேசுபெரு பட்டாடை அணிகள் சேர்ப்பன் தெவிட்டாத வாழ்க்கையுள்ளோன் திரண்ட கேட்டே மாசில்லா மன்னவனாய் பல நாள் மட்டும் என வாழ்ந்திருப்பாய் என உரைத்தோர் முனிவோர் தானே என்று புலிப்பாணி சித்தர் கூறியது போல இந்த கேந்திரம் என்று சொல்லக்கூடிய ராசிக்கு நாலு லக்கணத்துக்கு ஏழு என்ற கேந்திர ஸ்தானத்தில் ராகு பகவான் உட்கார்ந்து குரு பகவான் சாரம் பெற்று புஷ்கரநவாம்சம் பெற்றிருப்பது விசேஷ தனயோகமாகும். இப்படிப்பட்டவர் அந்த பதினெட்டு வார காலங்களில் யாரும் எதிர்பாராத பெரும் தனத்தின் யோகத்தையும் அரசியல் நிதர்சனமான பதவி யோகத்தையும் பெற்று ராஜாங்க வாழ்க்கை வாழும் ராஜயோகம் பெற்றவராய் இருப்பார். இப்படிப்பட்டவர்களுக்கு இந்த ரிஷபலக்கணத்துக்கு எட்டக்கூடிய குரு பகவான் என்று சொல்லக்கூடிய பெரும் தனக்காரன் அந்த ரிஷபலக்கணத்துக்கு பன்னிரெண்டாம் வீட்டில் மேஷராசியில் அமைகின்றார். அதாவது கெட்டவன் கெட்டிடில் கெட்டிடும் ராஜயோகம் என்ற விதியின்படி எட்டுக்கூடியவர் பன்னெண்டாம் வீட்டில் மறைந்து விபரீத தனயோகத்தில் அமைய பெற்றதால் இந்த ராகு திசை இவருக்கு எதிர்பாராத தனவரவு பொருள் வரவே கொடுக்கும். இப்படிப்பட்ட ராகு பகவானுக்கு ஒன்பதாம் வீட்டில் கடகராசியில் புனர்பூசம் நான்காம் பாதத்தில் சனீஸ்வர பகவான் பானும அமைந்து அவரும் அவருடைய ஏழாவது விசேஷ பார்வை காலபுருஷனுக்கு பத்து கூடிய மகராசியை பார்க்கும் அமைப்பு ஒரு ஜாதகருக்கு ஏற்பட்டான். இந்த ஜாதக நீச தொழில் மூலம் பெரும் பணம் பெருக்கும் ராஜ யோகத்தையும் அரசியல், சினிமா போன்ற துறைகளில் பிரபலமாக ராஜயோகம் பெற்றவராகவும் என்றென்றும் தனயோகம் பெற்றவராகவும் யாரும் எதிர்பாராத தனபரவு பொருள்பரவு சுகா சுகாதார அனுபவங்கள் பெற்று வாகன யோகம் கோடீஸ்வர தனயோகம் பெற்று என்றென்று ராஜாவை என்றும் புத்த ரோஜாவை வருவது நிதர்சனமான உண்மை. இப்படிப்பட்ட பல நூறு கோடி ஜாதகங்களை ஆராய்ந்து பார்த்தால் சில ஜாதகம் மட்டுமே இப்படிப்பட்டவர் அமையும். இப்படிப்பட்டவர் பானுமேந்தன் சனீஸ்வர பகவானுக்கு மூன்றாம் வீட்டில் இந்த ரிஷபலக்கணத்துக்கு ஐந்து கூடிய யோகாதிபதியாகிய புதன் பகவானே அஸ்தம் ரெண்டில் புஷ்கரணவாம்சம் பெறுகிறார். இந்த ஜாதகருக்கு சனி பகவான் புஷ்கரணவாம்சம், புதன் பகவான் புஷ்கரணவாம்சம், ராகு பகவான் புஷ்கரணவாம்சம், மூன்று நவக்கிரகங்கள் புஷ்கரணவாம்சம் பெற்று ராகு திசை நடக்கும்போது இந்த ராகு திசை நான் யார் என்பதை நிரூபிக்கக்கூடிய நேரமும் மிக பெரும் தன யோகமும் பொருள் வரமும் தனபரமும் குபேர தனயம் கொட்டு குபேர துல்லிய ராஜயோகம் பெற்று இந்த உலகத்தில் பதினெட்டு வருடகால மகாராஜாவாய் என்றும் பூத்த ரோஜாவா வாழ்ந்து அனைவரையும் வியக்கும் வண்ணம் ஆச்சரியமான செயலாக முறையில் மிக பெரும் தனயோகம், பணக்கார யோகம், பதவியோகம் பெற்று என்றும் பூத்த ராஜாவா என்றும் பூத்த ரோஜாவா உலக அரசியலில் மிக பெரும் தனயோகத்தை பெற்று மிக பெரு ராஜாவா வருவது இவர்கள் நிதர்சனமான உண்மை. ஏனெனில் இப்படிப்பட்டவர் சிம்மராசியில் அமாவாசையத்தில் அமைந்து அந்த அமாவாசையத்தில் அமைந்த சூரியன், சந்திரன், சுக்கிரன் என்று சொல்லக்கூடிய சதுத்த கேந்திரஸ்தானத்தை குரு பகவான் நம்முடைய ஐந்தாவது விசேஷ பர வேஷக்குறியுள்ள குரு பகவான் பார்த்ததால் இவர் உலக புகழ் பெறும் யோகமும் தனவரவு பொருள் பெறும் நேரமும் அரசியல் நிதர்சனமான ராஜாங்க பதவியும் உங்களுக்கு பெற்று அனைவரையும் கலங்கடிக்கும் மன்னவராய் பேர் புகழ் போட்டும் தென்னவராய் மன்னாதி மன்னராய் வரும் என்றும் யோகமுடனே வாழும் ராஜயோகம் பெற்றவராய் இருப்பார் என்பது நிதர்சனமான உண்மை, உண்மை, உண்மை.